Hello friends, பீட்ரூட்டை வச்சு சூப்பராக ஒரு துவையல் செய்யலாம். அதுக்கு ஒரு பீட்ரூட்டை தோலை சீவிட்டு இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்துக்கலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா எண்ணெயை ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு அதில் போட்டு வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு இந்த அளவுக்கு செவந்த உடனே அதை எடுத்துக்கலாம். அஞ்சு அஞ்சு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அந்த எண்ணெயை உளுத்தம்பருப்பு எடுத்துட்டு எடுத்துக்கலாம். சீவி வச்சு பீட்ரூட்டை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கும் இந்த பீட்ரூட்டு.
பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இது வதங்கிடுச்சு. இதை ஆற வச்சு அரைக்கலாம். பீட்ரூட் நல்லா ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வறுத்தச்ச மிளகாய், புளி, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை தாளிக்கலாம். வானொலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து வதக்கிக்கலாம் நல்லா. இதை அரைச்சிட்டு மறுபடியும் இந்த மாதிரி தாளிச்சு வதக்கினாதான் இது டேஸ்ட் நல்லா இருக்கும். அரைச்சி அப்படியே சாப்பிட்டாக்கா கொஞ்சம் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துட்டோம்னாக்கா நல்லா செமையா டேஸ்டா இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், தோசைக்கு எல்லாத்துக்குமே இது கொஞ்சம் நல்லா டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த துவையல் வந்து அந்த உளுத்தம்பருப்பு, வறுத்த உளுத்தம்பருப்போடைய டேஸ்ட்டும் நல்லா அதோட சேர்ந்து இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு சுவையா இருக்கும் இந்த பீட்ரூட் துவையல். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சீரா வச்சு நல்லா வதக்கியாச்சு. இப்ப இந்த துவையல் நல்லா ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, சூப்பராக பீட்ரூட் துவையல் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.